ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு செல்ல சார்மினார் எக்ஸ்பிரஸில் ஏறி அமர்ந்து வண்டியும் கிளம்பியாச்சு. பிரயாணம் முன்னோக்கி நகர மனசு மட்டும் லக்ஷ்மி குடும்பத்தை சுற்றி பின்னோக்கி சென்றது. 12 வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுதான். இருந்தாலும் இன்று நினைத்தால் கூட எல்லாம் நேற்று நடந்தது போல இருந்தது. வாசல் தெளித்து கோலம் போட பக்கெட் தண்ணீரோடு கதவை திறக்கும்போது அதற்காகவே காத்திருப்பது போல ஒரு இளம்பெண் அவள் அருகில் கிழிந்த பாவாடை கட்டிக்கொண்டு மேல் சட்டை கூட இல்லாமல் ஒரு 5 வயது பெண் குழந்தையும் அவள் இடுப்பில் ஒரு வயதில் ஒரு ஆண் குழந்தையும் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு தன் அம்மாவின் புடவை முந்தானையை கையோடு பிடித்தபடியே மிரண்ட பார்வையோடு தயங்கி நிற்க, இவர்களின் பின்னால் ஒரு இளைஞன் ஒரு மூட்டையோடு தலையை சொரிந்து கொண்டு பின் தள்ளி தயங்கி நிற்க, காலங்காத்தால யார் இவர்கள்? என் மனதின் கேள்வி. யாரு நீங்க? ஏன் இங்க நிக்கிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? அடுக்கடுக்கான கேள்வி கேட்கும் போதே என் அறிவு பேசாம கதவை சாத்திண்டு உள்ளே போ என்று ஆணையிட்டது. கூடவே கண்கள் அவர்களை எடை போட்டது. இவளே சின்ன பொண்ணாயிருக்கா, இவளுக்கு 2 குழந்தைகளா? அட பாவமே, என்ன கஷ்டமோ. மனிதாபிமானம் அறிவை புறம் தள்ளியது. எனக்குள் இருக்கும் ஆர்வம் மேலிட, சொல்லுமா, எங்க இருந்து வர்றீங்க நீங்க? அவளோ வாய்க்குள்ளேயே நுழையாத ஏதோ ஒரு குக்கிராமத்தின் பெயரை சொல்லி அங்கிருந்து வரேமுங்க என்றாள். நாங்க ஏறின பஸ் கண்டக்டர் எங்களை இந்த பக்கமா போய் வேலை தேடுன்னு இறக்கி விட்டுட்டு போயிட்டாருங்க. அதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கோமுங்க. வேலை ஏதாச்சும் கிடைக்குமான்னு ஹைதராபாத்துக்கு வந்தோமுங்க. உடனே நான், இந்த ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்காங்களா? அவர்கள் சொன்ன எதையும் நம்ப மறுத்த அறிவு ரொம்ப புத்திசாலித்தனமாக எண்ணிக்கொண்டு கேள்வி கேட்டது. இது வரைக்கும் யாரும் இல்லைங்க. இந்த ஊரு எங்களுக்கு புதுசுங்க. இப்போதான் முதன் முதலா உங்ககிட்ட தான் நாங்க பேசுறோமுங்க. அவள் தொண்டையிலிருந்து பயத்தோடு எச்சில் விளங்கி கொண்டு தயங்கி தயங்கி சொல்லி முடிக்கிறாள். அந்த பெண் குழந்தை மெல்ல, இந்த ஊரை நான் டிவியில சினிமால பார்த்திருக்கேன் என்றாள் வெட்க புன்னகையோடு. என் மனசோ உண்மை உண்மை, அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை என்று பின்பாட்டு பாடியது. சரி, கொஞ்சம் தள்ளி அந்த பக்கமா உட்காருங்க, வாசல் தெளிக்கணும்னு சொல்லிக்கொண்டே நான் பாட்டுக்கு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுவிட்டு கதவை சாத்த போனேன். மனசு தடுத்தது.
இருந்தும் பட்டும் படாமல் கதவை சாத்தி வைத்து உடனே சென்று உள்ளே என் கணவரை எழுப்பினேன். இங்க பாருங்க, யாரோ ஒரு குடும்பம் எங்கிருந்தோ 100 கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்து வேலை செய்து பிழைக்கலான்னு வந்திருக்கா. அவங்களோட 2 குழந்தைகளையும் பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு. கொஞ்சம் நீங்க வெளியில வந்து பாருங்க, யாரு எங்கன்னு விசாரிங்களேன் என்று சொல்லவும் காலை பொழுது விசாரணையில் விடிந்தது அவருக்கு. என்னது, என்ன சொல்ற நீ? இரு வரேன். அடுத்த 5 நிமிடத்தில் வாசலில் அவர், அவருக்கு பின்னால் நான். வசதியாக ஒரு கையால் கதவை பிடித்து கொண்டு, அப்போதானே எந்த அசம்பாவிதம் நடக்கும் முன்னே கதவை சாத்தி கொள்ள முடியும். நாம இருக்கிற ஜாக்கிரதையில் நாம இருக்கணும். அறிவு அறிவு. அப்போ அடிக்கடி இது போல கொலை கொள்ளைகள் நடந்த வண்ணம் இருப்பது செய்தியில் வந்தபடி இருக்கும். ஆமா, இவாள யார் உள்ள வரைக்கும் விட்டதுன்னு இவர் கேட்க, என் அறிவில் ஒரு மின்னல். ஏ, இந்த புது குடியிருப்புக்கு காவலுக்கு ஆள் வைக்கணும் என்று நேற்று தான் நாம பேசி கொண்டிருந்தோம். அதற்குள் இப்படி ஒரு குடும்பம் வந்து கதவை தட்டுன்னு எதிர்பார்க்கல. இவர் பாட்டுக்கு ஏதேதோ கேள்விகள் கேட்க நான் இடைமறித்து, உங்க 2 பேரோட பேர் என்ன என்று கேட்க, ஸ்ரீனிவாசன், இவளின் மனைவி லக்ஷ்மி, இந்த 2 குழந்தைகளுக்கும் எங்க பிள்ளைங்க தாங்க. மூத்தது சுஜாதா, இளையவன் விஷ்ணுவர்தன். ஐயா, ஏதாச்சும் வேலை இருந்தா சொல்லுங்க. மறுபடியும் அவன் வேலைக்கு வாயால் விண்ணப்பம் வைத்தான். நான் இவரிடம், அவங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புங்க, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரட்டும், அப்புறமா பேசலாம்னு பிறகு வர சொல்லுங்கன்னு சொன்னதும், எங்களுக்கு பணம் எதுவும் வேண்டாங்க, நாங்களே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து உங்களை பார்க்குறோங்க, வேலை மட்டும் இல்லைன்னு சொல்லாதீங்கம்மா. அந்த பெண் லக்ஷ்மி உரிமையோடு சொல்லிவிட்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு திரும்பினாள். நானும் வீட்டுக்குள் காலை வேலைகள் அழைக்க பரபரத்தேன். பார்த்தா பாவமா இருக்குல்ல. நான் இவரிடம், அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? இவர், 50 100 கொடுத்து அனுப்பிடு, எந்த பிரச்சனையும் நமக்கு வேண்டாம் சொல்லிவிட்டு ஆபீஸ் கிளம்புவதில் ஆயத்தமானார். இல்லனா அவளுக்கு பணம் வேண்டாம், வேலை வேணும், உழைக்கிறேன்னு சொல்றாங்களா, நாம பணத்தை கொடுத்து சோம்பேறியாக்க கூடாது, ஏதாவது வேலை வாங்கி கொடுக்கலாமே, சரியா? அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, உன்னால முடிஞ்சா செய். அவர் கலண்டு கொண்டார். இது போதும் எனக்கு. அப்புறம் அவங்களுக்கு இந்த ஊர் மக்கள் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தா பச்சை குழந்தைகளை அழைச்சிண்டு இவ்வளோ தைரியமா இந்த தூரம் வெறும் தன்னோட கை காலை நம்பி வந்திருப்பா. நாம தான் ஏதாவது செய்யணும். பேசியபடியே மனசு உறுதிமொழி எடுத்தது.
போதும் போதும், எங்கேயோவது வம்பள மாட்டிக்க போற, அப்புறம் குய்யோ முய்யோன்னா யாரும் வரமாட்டா உனக்கு உதவ ஆசிர்வாதமாய் இவரது வார்த்தை வந்து விழுந்தது. யாரை கொலை பண்ணினானோ எங்க திருடினானோ சொந்த ஊரை விட்டுட்டு இப்படி ஓடி வந்திருக்கான் குடும்பத்தோட. அவன் மொழியே சரியில்லை, கதவை திறக்காத சொல்லிட்டேன். இவர் ஆபீஸுக்கு கிளம்பி போனார். எல்லா விஷயங்களிலிருந்து எளிதாக தப்பித்து கொள்ள இவருக்கு தெரிந்த ஒரே வழி ஆபீஸுக்கு நாளையாச்சு. பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு. வீடு வெறிச்சோர் என்றிருந்தது. மனசு மட்டும் அந்த குடும்பத்துக்கு நம்மால என்ன உதவி செய்ய முடியும்னு யோசனை செய்ய ஆரம்பிச்சது. நானும் தயாராகி அந்த குடியிருப்பில் இருக்கும் அனைவருக்கும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காவலுக்கு ஆள் கிடத்தாச்சு, அந்த குடும்பத்தை வேலைக்கு வைத்துக் கொள்ளலாமா என்று விஷயம் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தேன். 8 குடும்பங்கள் இருக்கும் அந்த குடியிருப்பில் எனது இந்த கேள்விக்கு மட்டும் தேவை இருந்தும் யாருமே உடனே சரி என்று சொல்லவில்லை. அவ்வளவு ஜாக்கிரதை உணர்வு ஒவ்வொருவரிடமும். பார்க்கலாம், மீட்டிங் வைக்கலாம் என்று சொல்லி மழுப்பினார்கள். அதிலும் சிலர் எனக்கு தெரிந்த ஒருத்தருக்கு இந்த வேலையை சொல்லலாம்னு இருக்கேன் என்றார். என் மனசு, இது அவ்வளவு எளிதான வேலை இல்லை போல, போராடி வேண்டியிருக்கும். எப்படி ஆனாலும் போராடியாவது இந்த வேலையை லக்ஷ்மி குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துடணும்னு உறுதியோடு இருந்தேன். சிறிது நேரத்திற்குள் கதவு தட்டும் சத்தம் அவர்கள் வந்துவிட்டதை சொல்லியது. கதவை திறந்ததும் நினைத்தது போலவே அவர்களும் எதிர்பார்ப்போடு எதிரில் நின்று கொண்டிருந்தார்கள். லக்ஷ்மி, இந்த சுவிட்சை அழுத்தினால் பெல் அடிக்கும், அப்போ வந்து கதவை திறப்பார்கள். இப்படி கதவை தட்ட வேண்டாம் இனிமேல் என்று சொன்னவுடன் ஒரு முறை அழைப்பு மணியை அழுத்தி பார்த்தார். அம்மாடியோ என சொல்லி மறுபடியும் அழுத்தி பார்த்தார். ஏதோ குழந்தைத்தனமான குதூகலம் அவளுக்கு. நான் சிரித்து கொண்டேன். சாப்பிட்டாயா? சாப்பிட்டாச்சுமா என்றாள். சரி, இப்ப சொல்லு. ஆனா எது சொன்னாலும் உண்மையை மட்டும் சொல்லணும். பொய் பேசினா நான் கண்டுபிடிச்சிடுவேன். அம்மா, நான் பொய் பேச மாட்டேம்மா. சரி சொல்லு. எங்களுக்கு குடிமங்கலம் ஊர். இங்க இருந்து 100 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அங்க நான், எங்க அம்மா, அப்பா எல்லோரும் விவசாய நிலத்துல தான் வேலை செஞ்சோம். ஸ்ரீனிவாசு மட்டும் மூட்டை தூக்குற கூலி வேலை செஞ்சார். எப்பவாச்சும் கட்டட கூலி வேலைக்கு போவார். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு. நாங்கள் 2 பேருமே படிக்கலை. எங்கள் குடும்பத்திலையும் அவர் குடும்பத்திலையும் கூட யாரும் ஸ்கூல் பக்கம் போனதில்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் கை நாட்டு தான் போடுவோங்கம்மா. அப்புறம் எங்கள் அம்மா தான் சொல்லுச்சு, நீங்கள் இந்த ஊர்லேயே இருந்தா உங்கள் பிள்ளைங்க கூட உங்களை மாதிரியே கூலி வேலை செஞ்சு பிழைக்க வேண்டியது தான். அதுவே நீங்கள் டிவியில் வருகிற மாதிரி நகரத்துக்கு போனீங்கன்னா ஏதாச்சும் வேலை செய்து பிள்ளைங்களையும் படிக்க வைக்கலாம். அங்கே நல்ல மனசு உள்ள மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் வேலை செஞ்சு பிள்ளைங்களை படிக்க வைங்கன்னு சொல்லி இங்கே அனுப்பி வச்சாங்க. நாங்களும் கிளம்பி வந்துட்டோமுங்க என்று அவள் சொன்னாள். இங்கே வேலை கிடைச்சா பிள்ளைங்களை படிக்க வைப்போம். அதான் எங்கள் ஆசை, அதான் எங்கள் லட்சியம். அதேமா ஆசா, அதேமா கோரிக்கா சொல்லி முடித்தாள். குரலில் உறுதி இருந்தது, கண்ணில் ஒளி தெரிந்தது. நல்லது. அந்த பெண் குழந்தையை பார்த்து, சுஜாதா, உனக்கு படிக்க விருப்பமா? நான் கேட்கிறேன். ஆமாம் என்று தலையை ஆட்டுகிறாள். அப்படியே என் தம்பிக்கும் என்று சிபாரிசு. ஸ்ரீனிவாஸ், உனக்கு வாட்ச்மேன் வேலைக்கு சொல்லியிருக்கேங்க, செய்வியா? எந்த வேலை கொடுத்தாலும் சரிம்மா. உங்களுக்கு மகா புண்ணியம். அதெல்லாம் வேண்டாம், பார்க்கறேன். 2 நாள்ல சொல்றேன். நீயும் வேற எங்கேயாச்சும் வேலை கிடைக்குமான்னு தேடிப்பாரு. கிடைக்கும். ஆனால் இந்த பெண்ணை படிக்க வைக்க நான் என்னால் முடிஞ்ச உதவி செய்யறேன். கவலைப்படாத, சரியா? ஆதரவா நான் இருக்கேன் என்று குரல் உறுதி சொன்னது அவர்களுக்கு. கவலையா அவளுக்கா? அவளோட தைரியம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? என் மனசாட்சி என்னை கேலி செய்தது. சரிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அவர்கள் ஏதோ நம்பிக்கையோடு சென்று விட்டார்கள். அன்று மாலை மீட்டிங்கில் ஒவ்வொருத்தர் கேட்கும் கேள்விக்கும் பதில் சொல்லி அவர்களுக்குள் தூங்கும் மனிதாபிமானத்தை தட்டி தட்டி எழுப்பி இந்த வேலையை அவனுக்கு வாங்கி கொடுப்பதற்குள் போதும் போதும் என்று ஆனது. அந்த வாட்ச்மேன் வேலை இறுதியில் பகீரத பிரயத்தனத்தில் ஸ்ரீனிவாசன் குடும்பத்துக்கு கிடைத்தது. கீழே மாடிப்படி ஒதுக்குப்புறத்தில் இருக்கும் சிறிய இடத்தில் தங்கிக் கொள்ளும்படி பெரிய மனதோடு இடம் தந்தார்கள். அதாவது தந்தார்களே, என் மனம் நன்றி சொன்னது. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நீங்களே பொறுப்பு என்றும் எனக்கும் கொக்கி போட்டு வைத்தார்கள் முன்னெச்சரிக்கையோடு. நானும் சரி சரி என்று பலியாடு மாதிரி தலையை ஆட்டி வைத்தேன். லக்ஷ்மி, பார்த்தாயல்லவா, என்னை எந்த பிரச்சனையிலும் மாட்டிவிட மாட்டீங்களே. இல்லம்மா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலம்மா. விசுவாசமா இருப்போமா. இருவரும் சேர்ந்து சொல்ல, உண்மையா இருங்க, உண்மையா உழையுங்க, இதே மாதிரி மனசோட இருங்க சொல்லிவிட்டு நகர்ந்தேன். மனதுக்குள் வெற்றி புன்னகை. அடுத்த ஒரே வாரத்தில் அந்த வாட்ச்மேன் ஸ்ரீனிவாஸ் அங்கு பிரபலமாகி போனான். கூடவே அனைவர் துணியையும் இஸ்திரி போட்டு தரும் வேலையும் செய்தார்கள் இருவரும் சேர்ந்து கொண்டு.
லக்ஷ்மியோ எல்லோர் வீட்டு வேலைகளையும் செய்ய தொடங்கினாள். நாள் பூரா வேலை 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 என்று உழைப்பால் இறைவனை அழைத்து கொண்டிருந்தாள். பெண்ணை ஒரு கான்வென்ட் பள்ளியில் கொண்டு போய் சேர்த்தோம். எந்த இடமாக இருந்தால் என்ன, எல்லா மனித மனதிற்குள்ளும் குடியிருப்பவன் கருணை இறைவன் தானே. குறைந்த கட்டணத்தில் எந்த நன்கொடையும் இல்லாமல் பள்ளியில் இடம் தந்தார்கள். பெண் அன்றைக்கு டீச்சர் சொல்லித்தரும் பாடங்களை சந்தேகம் கேட்க என்னிடம் ஓடி வந்து சொல்லித்தாங்கம்மா என்று சந்தேகம் கேட்பாள். அப்படியே ஒரு நாள், லக்ஷ்மி நீயும் மகள்கிட்ட பாடம் படிச்சுக்கோ விளையாட்டா சொல்ல போக அதை அப்படியே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அவளும் எழுத படிக்க கற்றுக்கொள்ள ஆரம்பிக்க ஒரு வாழ்வியல் புரட்சி அங்கு ஆரம்பித்தது. மனைவி கணவனுக்கு பாடம் சொல்லித்தரும் காட்சியும் அங்குதான் காண முடிந்தது. எல்லோரிடமும் பதவிசாக பழகும் விதம், அந்த சின்ன இடத்தில் கொஞ்சம் கூட மனது வருந்தாமல் சுத்தமாகவும் சுகாதாரத்தோடும் அவள் குடும்பம் நடத்தும் விதம் அனைவரையும் வியக்க வைத்தது. வெறும் 300 ரூபாய் சம்பளத்தில் வந்து சேர்ந்த அந்த குடும்பம் உழைப்பால் உயர்ந்து கொண்டே இருந்தது. இதன் நடுவில் நான் ஊரை விட்டு சென்னை வந்து விட்டேன். லக்ஷ்மி தான் கண்ணீரோடு என்னை வழி அனுப்பினாள். அப்போது அவளது பெண் சுஜாதா 10வது முடித்திருந்தாள். பையன் 7வது படித்து கொண்டிருந்தான். படிப்பு, யோகா, நீச்சல், இசை, நடனம் என்று அனைத்திலும் மின்னிக் கொண்டிருந்தான். அந்த குடியிருப்பில் இருக்கும் பலருக்கு இவர்களது குழந்தைகளை பார்த்து பொறாமை வந்ததுண்டு. எப்படியாவது இவர்களை விரட்ட வேண்டும் என்ற எண்ணமும் வந்ததுண்டு. அனைத்தையும் லக்ஷ்மி அவளது குணத்தால் மாற்றியிருக்கிறாள். அவளது மகன் விஷ்ணுவும் சுஜாதாவும், நீங்க இனிமேல் எப்போ வருவீங்களா ஆண்டி? நான் கிளம்பும்போது அவர்கள் கேட்டார்கள். நீங்கள் 2 பேரும் படிக்கணும் என்கின்ற ஒரே காரணத்தால் உங்க அம்மா அப்பா சொந்த கிராமத்தை விட்டு இங்க வந்தார்கள். அவங்க மட்டும் இங்க வந்திருக்கலன்னா நீங்க இவ்வளவு படிச்சிருக்கவே முடியாது. உங்க அம்மா அப்பாவை நீங்க 2 பேரும் எப்பவும் நல்லபடியா வச்சு காப்பாற்றணும். நீங்க படிக்கிறதால உங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உங்க குடும்பமும் நல்ல நிலைமைக்கு வரும். சந்தோஷம்தானே? அதே போல என் மகனும் பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னு நானும் அவனை கூட்டிக்கிட்டு வெளியூருக்கு போகிறேன். அவன் படிப்பு முடிஞ்சதும் மறுபடியும் இங்கேயே தான் வருவேன். அதுக்குள்ள நீங்க 2 பேரும் காலேஜுக்கு வந்திருப்பீங்கன்னு சொல்லி விட்டு கிளம்பினேன். 4 வருடங்கள் கழித்து மீண்டும் நான் ஹைதராபாத் சென்றபோது அவர்களை நேற்று பார்த்தேன்.
என்னால் உழைப்பின் உயர்வையும் அதன் பிரதிபலனையும் நம்பாமல் இருக்க முடியவில்லை. அதே சமயம் ஒரு பெண்ணின் வல்லமை என்ன என்பதையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது. ஒரு சாதாரண பெண்ணின் மனதைரியம், ஒரு சாதாரண வாழ்க்கையை அசாதாரணமாக புரட்டி போட்ட விந்தை. ஆம், லக்ஷ்மி அழகாக ஆங்கிலத்தில் எழுதுகிறாள். வரும் கடிதங்களை படிக்கிறாள். ஸ்ரீனிவாசன் எழுத படிக்க நன்கு கற்றுக்கொண்டு அங்கேயே ஆபீஸில் அட்டண்டராக வேலை செய்கிறார். மூத்த பெண் சுஜாதா இன்ஜினியரிங் 2வது வருடம் படித்து கொண்டிருக்கிறார். மகன் 10வது தேர்வு எழுதுகிறான். இன்று ஒரு மாதத்திற்கு 20,000 சம்பாத்தியம் வருவதாக பெருமையாக சொல்லிக் கொண்டாள். அந்த குடும்பத்தின் அச்சாணி அவள்தான் என்ற எண்ணம் துளியுமின்றி. சக்கரம் தளர்ந்து விடாமல் இருக்க பிடித்து கொண்டு தான் மட்டும் அதே இடத்தில் தேய்ந்து கொண்டு. இன்னும் ஒரு படி மேலே அப்பாவும் பிள்ளையும் பைக் ஓட்டி கொண்டு வீடு வீடாக இஸ்திரி செய்து துணிகளை கொண்டு போய் கொடுத்து விட்டு வருகிறார்கள். லக்ஷ்மி இஸ்திரி பெட்டியோடு வீட்டையும் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்கிறாள். மகள் சுஜாதா தம்பிக்கும் இன்னும் சில குழந்தைகளுக்கும் டியூசன் பாடம் சொல்லிக் கொடுக்கிறாள். இறைவனின் பூரண அனுகிரகம் கடாட்சம் அந்த சிறிய இடத்தில் பூரணமாக விழுந்திருப்பதை மனது ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டது. அவர்களை வாழ்த்திவிட்டு வந்துவிட்டேன். இருந்தும் மனதில் ஏற்பட்ட பிரமிப்பு இன்னும் அடங்காமல் இருந்தது மட்டும் எனக்குள் நிஜம். தலை சிறந்த சாதனை பெண்கள் பல பேரும் புகழோடும் சாதனையாளர்களாக ஏணிப்படியின் மேல் படியில் நிற்கலாம். என்னை கேட்டால் இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியமில்லை. பேரும் புகழும் பணமும் பக்கபலமும் இருந்து அரசியல் ஆட்சியின் பிடியில் நிமிர்ந்து மேலேறி சென்று சாதனை செய்து சிரிப்பது தானாகவே மேலேற்றிச் செல்லும் இயந்திரம் போலாகும். எழுத்து வாசனையோ படிப்பின் அருமையோ பெருமையோ எதுவும் தெரியாது. ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்து வயற்காட்டில் வேலை செய்து கட்டடம் கட்டும் கூலியாளை திருமணம் செய்து கொண்டு உழைத்து உழைத்து வியர்வையை காசாக்கி எத்தனையோ ஏற்றத்தாழ்வை வாழ்க்கையில் நித்தம் நித்தம் சந்தித்து வாழ்க்கை வண்டியில் காளை மாட்டுக்கு இணையாக தன்னை பூட்டிக் கொண்டு வண்டி இழுக்கும் பசுமாடாக தங்களுக்கு பிறந்த 2 குழந்தைகளின் எதிர்காலம் மட்டுமே கண்ணில் தெரிய கணவனும் மனைவியுமாக தாங்கள் படும் கஷ்டத்தை தங்கள் குழந்தைகள் பட்டுவிடக் கூடாதென குக்கிராமம் விட்டு குழந்தைகளோடும் ஒரு மாற்று துணி மூட்டையோடும் வந்திறங்கிய தைரியசாலி பெண். உழைப்பால் உயர்ந்த இந்த சாதனை பெண்ணை நினைக்கும் போது நெஞ்சம் நிமிர்கிறது. இதையெல்லாம் சாதனையாகவே கருதாமல் இன்னும் தான் அதே குக்கிராமத்தில் வந்து இறங்கிய பெண்மணியாய் எங்கள் மனசுக்குள் உயர்ந்து நிற்கும் போது இந்த பெண்ணின் சாதனையை எதில் பொறிப்பது? இதை போன்ற பெண்கள் பலர் இருக்கலாம். என்றாலும் நான் என் வாழ்வில் கண்ட இரண்டாவது பெண்மணி லக்ஷ்மி. அப்போ முதல் பெண்? அவளை தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
ட்ரெயின் விஜயவாடா ரயில் நிலையத்தில் வந்து நின்றது. ஜன்னல் வழியாக எனது கண்கள் இங்கும் எங்காவது ஒரு லக்ஷ்மி எதிர்கால கேள்விக்குறியோடு நின்று கொண்டிருக்கலாம் என்று தேடிக்கொண்டிருந்தது. அதே சமயம் பெண்களின் சக்தி வியப்பை தந்தது என்றான்.